Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, எண்ணெய் கத்திரிக்காய் செய்ய போகிறோம். இப்போ எண்ணெய் கத்திரிக்காய் தான் முதல்ல செய்ய போகிறோம். வாங்க அது செய்து வீடியோக்குள்ளே பார்ப்போம். கத்திரிக்காவை மிளகா போட்டு பரட்டி வச்சுருக்கோம். மிளகா உப்பு போட்டு பரட்டி வச்சுருக்கோம். நாலு பச்சை மிளகு, ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை வறுத்தது, ரெண்டு சின்ன தக்காளி, எட்டு வரமிளகா. எட்டு வரமிளகா நீங்கள் போட வேண்டாம், அஞ்சு வரமிளகா போட்டால் போதும். ஏன்னா காரம் ரொம்ப நாங்கள் சாப்பிடுவோம், அதனால தான் எட்டு மிளகா. நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி பச்சை மிளகா மிளகா எடுத்துக்கோங்க. ஒரு பத்து பதினஞ்சு சாம்பார் வெங்காயம், ஒரு பத்து பல் பூண்டு எடுத்துக்கோங்க. கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் வந்து ஒரு டீஸ்பூன் ஜீரகமும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் மிளகும் ஒரு பிஞ்சு வெந்தயமும் போட்டுக்கலாம். இதில் ஒரு பிஞ்சு சோம்பு போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்துட்டு வெள்ளை எள்ளு போட்டுக்கோங்க. இந்த வரமிளகா, பச்சை மிளகா, கடலையெல்லாம் இதில் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க.
இந்த வேர்க்கடலையும் வெள்ளை எள்ளும் நம்ம அரைக்கும் போது கூட போட்டால் போதும். நான் வந்து இது கொஞ்சம் வதங்கட்டுமேனு நான் கொஞ்சம் சிம்மில் தான் வதக்குவேன், அதனால தான் அது போட்டேன். நீங்கள் வந்து அரைக்கும்போது போட்டால் கூட போதும்.
இந்த பூண்டு, சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் தான் செய்கிறோம். அது எப்படி செய்கிறோன்னு இந்த மாதிரி தான் செய்வாங்க. நம்ம ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி இருக்கும் அந்த டேஸ்ட்டு. ஒரு தக்காளி ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துருக்கோம், அதையும் போட்டுடலாம். அதையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. கருவேப்பிலை ஒரு பிஞ்சு போட்டுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டிருக்கோம், அதையும் நல்லா வதக்கிடலாம். இது இந்த தக்காளியெல்லாம் நல்லா சாஃப்டாகி வரட்டோங்க, அது வரைக்கும் வதக்கி விடுவோம். ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம், லைட்டாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கி விடலாம். உப்பு போட்டால் சீக்கிரத்தில் தக்காளி சாஃப்டாகி வரும், அதுக்காக தான் உப்பு போடுறோம். இது நல்லா சாஃப்டாகி வரட்டும். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்துட்டு சாம்பார் பவுட்ரு போட்டுக்கலாம். இதே நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த சாம்பார் பவுட்ரு போடும்போது அந்த கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காவுக்கு நல்ல வாசனையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டால் போதும். இப்போ நம்ம தேங்காவை போட்டுடலாம். தேங்காய் கொஞ்சம் போட்டால் போதும், ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் போட்டால் போதும். சும்மா லைட்டாக போட்டால் போதும். தேங்காய் விருப்பப்படாதவங்க போடாதீங்க.
இந்த வேர்க்கடலை வந்துட்டு நான் பச்சையாக இருக்கிறதால இதில் வதக்கினேன். நீங்கள் வந்து வறுத்த வேர்க்கடலை இருந்தால் இதில் வதக்க தேவையில்லை, நீங்கள் அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம தேங்காய் இதை அரைக்கும் போது அதில் சேர்த்தா போதும். அதேமாதிரி வெள்ளை எள்ளு கூட அப்படி சேர்த்தா போதும். நான் சிம்மிலே வதக்குறதால தான் நான் போட்டிருக்கேன் வெ வெள்ளை எள்ளு. நீங்கள் வந்து அரைக்கும் போது இந்த வெள்ளை எள்ளு போட்டால் கூட போதும். வெள்ளை எள்ளும் அந்த வேர்க்கடலையும் வறுத்த வேர்க்கடலை. இப்போ இதை நம்ம வந்து சூடாக ஆறட்டும். இதை இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது நல்லா சூடாக நல்லா ஆறிட்ட பிறகு இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் மிக்சியில். இப்போ இதை நம்ம நல்லா மிக்சியில் நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து கத்திரிக்காய் வதக்கி வதக்கிக்கலாம். அதே கடாயில் எண்ணெயை ஊற்றிக்கலாம். நான் ஊற்றிருக்கிறது பார்த்தா நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் தாங்க எண்ணெய் கத்திரிக்காவுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த கத்திரிக்காய் இதில் போட்டுடலாம். போட்டு இந்த கத்திரிக்காய் நிறம் மாறுற வரைக்கும் நல்லா வதங்கணுங்க. நிறம் மாறுற வரைக்கும் வதக்கிக்கலாம். கத்திரிக்காய் நல்லா வெந்துடுச்சு பாருங்கள், நல்லா கலர் மாதிரி வெந்துடுச்சு. இப்போ இதில் ஒரு நாலு மணி அளவுக்கு க மிளகு போட்டுக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து அளவுக்கு. இப்போ இந்த அரைச்ச அந்த விழுதை அப்படியே இதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, அருமையாக இருக்கும். இது நம்ம இதை செஞ்சு சாப்பிடும்போது பிரிஞ்சிக்கெல்லாம் இது வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இதில் வந்து புளி தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம கொஞ்சம் நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுருந்தோம் நம்ம, அதை இதில் ஊற்றிக்கலாம்.
നമ്മുടെ കയ്യിലുള്ള ഒന്നും തികയുമെന്ന് എനിക്ക് തോന്നുന്നില്ല. നിങ്ങൾ ഇങ്ങനെ ഓരോന്നും നെഗറ്റീവ് പറയാൻ കയ്യിൽ എന്താ ഉള്ളത് നോക്ക്.
இப்போ இது நல்லா இந்த புளியோட அந்த அந்த பச்சை இதெல்லாம் போயிட்ட பிறகு நல்லா கொதிக்குங்க. அந்த டைமில் இறக்கிக்கலாம். இந்த திக்கு உங்களுக்கு வேணாம், நல்லா தண்ணியாக வேணும்னா தண்ணியாக ஊற்றிக்கலாம். நம்ம வீட்டில் எல்லோரும் திக்காக சாப்பிடுவாங்க, அதனால தான் இப்படி வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா இந்த புளி வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டங்க. கொதித்த பிறகு நம்ம இறக்கிக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கோங்க. நான் சர்க்கரை நான் சொல்கிறது தான், வெல்லம் ச போடுங்க. சர்க்கரை எனக்கு வெல்லம் இல்லாதனால தான் சர்க்கரை போடுறேன். நீங்கள் வந்து வெல்லம் இருந்தால் வெல்லம் போட்டுக்கோங்க, அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும். இது என்கிட்ட இப்போ இல்லை, அதனால சர்க்கரை போடுறேன். பாருங்கள், நல்லா கொதி வந்துடுச்சு. செம்ம அருமையான ஒரு கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் கத்திரிக்காய்னா எண்ணெய் மிதங்கின்னு இருக்கும், அதுதான் எண்ணெய் கத்திரிக்காய்ன்னு கிடையாதுங்க. எண்ணெய் வந்து ரொம்ப அதிகமாக குடி சாப்பிடக்கூடாது, அதனால தான் எண்ணெயை நான் வந்து கம்மி பண்ணிட்டேன். இந்த குழம்பு கூட இந்த அப்பளம் வச்சு
അഞ്ചു ലക്ഷം ഉറുപ്പ്യ പാസ്സായി. ബ്ലോക്ക് ചെയ്തിട്ടേക്കാ. ഇനി മന്ത്രി പോയാലേ റോഡ് തുറന്നു വിടൂ.
ഓ, അത് ശരിയാണ്.
അല്ല, അത് പറഞ്ഞിട്ട് കാര്യമില്ല. നമ്മുടെ മന്ത്രിയാണ്, ആവശ്യ സമയത്ത് എത്തണ്ടേ?
അതെ അതെ.
അതിന് പ്രോട്ടോകോൾ നോക്കിയിട്ടല്ലേ പോലീസും നടത്തുള്ളൂ നിയമല്ലേ?
അതെ അതെ, ശരിയാണ് ശരിയാണ്.
அருமையாக இருக்குதுங்க.
അപ്പൊ നമുക്ക്
ശരിയാണെന്നാ.
ആ, ശരി.
ശരി ഏട്ടാ, ശരി ശരി.
ഓ.
അതെ സാറേ.
പിന്നെ ഞാനൊരു കാര്യം പറയട്ടെ, നമ്മളിപ്പോ ഈ കാര്യത്തിന് വേണ്ടിയിട്ട് ഇങ്ങനെ അലഞ്ഞ് സകല ലോകായ
ആ. ഉം.
എന്താ സാറേ?
ലോകമൊക്കെ ചുറ്റി നടന്ന്,
ഇല്ല ഇല്ല, ഇവിടെ
அட்டகாசமாக இருக்குது.
അല്ലല്ല, ഞാൻ പോണ്ട വഴിയൊന്നും ഇങ്ങനെ ആലോചിക്കാണ്. ആ ആ ആ,
അപ്പോഴേക്കും പോവല്ലേ, വഴി കിട്ടിയാലേ.
ഉം.
ഉം, പറയാൻ വയ്യല്ല.
ഉം.
പിന്നെ നമുക്ക്
ഉം.
ஐயோ செம்ம டேஸ்ட்டாக இல்லை கூட்டா.
ഈ ലോകായ ലോകമൊക്കെ വേലും കൊണ്ട് നടന്നിങ്ങനെ അന്വേഷിക്കുന്ന നേരം കൊണ്ട് ഇതിപ്പോ കണ്ടില്ലേ, പോയിന്റുകൾ എത്ര കിട്ടി ഇപ്പൊ ഇവിടുന്ന്.
ഉം. ഉം.
ഈ പാർട്ടിയായിട്ട് ബന്ധപ്പെട്ട് കിടക്കുന്ന ഏതെങ്കിലും ആളുകളുണ്ടെങ്കിലേ ഇത് പാർട്ടിയല്ലേ,
ഉം. ഉം.
இது என்னங்க டேஸ்ட்டாக இருக்க போதுன்னு நினைக்காதீங்க.
ഒന്ന് കണ്ടു കഴിഞ്ഞാൽ കൃത്യമായിട്ടുള്ള പോയിന്റ് നമുക്ക് കിട്ടും.
நான் செஞ்ச மாதிரி செஞ்சு பாருங்கள்.
ഒരു കാര്യമുണ്ട് സാറേ, ഇവിടെ തൊട്ടപ്പുറത്ത് എൻ്റെ ഒരു ചെറിയച്ഛനുണ്ട്.
அப்புறம் இதே மாதிரி தான் குழம்பு வச்சு வைக்க சொல்லுவாங்க.
ചെറിയച്ഛൻ എന്ന് പറഞ്ഞാൽ ഭരണപക്ഷത്തിന്റെ വലിയ ആളാണ്.
ഓ ഓ,
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ഏ, ചെറിയമ്മയാണെങ്കിലാ പ്രതിപക്ഷവുമാണ്.
ஓகே பாய்.
അതെ.
ആ, രണ്ടുപേർക്കും നല്ല വിവരമുള്ളവരാണ്.
கண்டிப்பாக லைக் போட மறக்காதீங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
നമുക്കൊന്ന് ഇതിലെ പോയപ്പോ കയറിയാന്ന് പറഞ്ഞിട്ട് അവിടെ കയറാം, കഥയും കേൾക്കാം, ഫുഡും കഴിക്കാം, ഒരു പ്രശ്നവും നമുക്ക് അവിടെ നടക്കും.
அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபி மாதிரி சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களது விடை விடைபெறுகிறேன். பாய்.